ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே இருக்கோன்னா ஏரிக்காத்த ராமர் சன்னதி தான் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தான். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் வீடு எங்கே இருக்குதுன்னு கேட்காதீங்க, திருநின்றவூரில் தான் நாங்கள் இருக்கோம். சும்மா ஈவினிங் அப்படியே பசங்க எங்கேயாவது வெளில கூப்பிட்டு போங்கன்னு சொன்னாங்க. அதனால் பார்த்திங்கன்னா இந்த கோவிலுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஏரி ஒன்று இருக்குது. அதை பார்க்கறதுக்காக நான் பசங்க எல்லாருமே போயிட்டுருந்தோம். பசங்க வந்துட்டு ஏரின்னு சொன்ன உடனே டக்குன்னு அதை அங்கே உள்ளே போய் தண்ணியில் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏரியை பார்க்கறதுக்கு வேகமாக ஓடிக்கிட்டுருக்காங்க. பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் இந்த ஏரியை வச்சு தான் இந்த கோவில் உருவானுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னா அந்த காலத்தில் வந்துட்டு இந்த திருநின்றவூரில் வந்து நிறைய மழை பெஞ்சுதுங்களாம். அந்த மழையினால் இந்த ஏரி வந்து உடையிற ஸ்டேஜில் வந்துட்டு ராமன் கிட்ட வேண்டிட்டு மக்கள் எல்லாம் வந்துட்டு ராமன்கிட்ட வேண்டியிருக்காங்க. அப்போ ராமன் வந்து தன்னோட வில்லம்பால் இந்த ஏரி வந்து உடையாமல் காத்தருளியதனால் இந்த கோவில் வந்துட்டு கட்டினதாக அங்கே பக்கத்தில் இருக்கவங்க சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு அனுமனை தான் வச்சுருக்காங்க. ராமனை பார்த்த மாதிரி அனுமன் கோவில் இருக்குது. அப்புறம் இருக்குது உள்ள மூலவரை பாருங்கள். நம்ம ராமன், சீதா, அனுமன் 3 பேரும் தான் இருக்காங்க. அப்புறம் நாங்கள் உள்ளே அப்படியே உள்ளே போகிறோம், தரிசனம் பண்ணுறதுக்காக உள்ளே போகிறோம். அங்கே வந்துட்டு ஆராதனைலாம் பண்ணுறாங்க. போயிட்டு நாங்கள் நல்லா சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு என்ன பண்ணோம். ரொம்ப கும்பல்லாம் ஒன்றும் இல்லை, ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. நல்லா பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நல்லா சாமியெல்லாம் நல்லா உள்ளே போய் பார்க்க விட்டாங்க. உள்ளே பாருங்கள், இதான் மூலவர். உள்ளே போனால் மூலவர். இந்த பக்கம் ஒரு பாம்பு கோவில் இருந்துச்சு. இந்த பக்கம் வந்துட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா அப்படி தரிசனம் மட்டும் வெளில வந்துட்டோம். பார்த்திங்கன்னா இது கிணறு, ரைட் சைடு ஒரு கிணறு இருக்குது. பார்த்திங்கன்னா மேலாலேயே தண்ணி இருந்துச்சு. பசங்க பார்த்துட்டு பயந்துட்டாங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன் கிணறு இங்கே வந்துட்டு. அதாவது மேலே தண்ணி இருக்கிற மாதிரி இங்கே பார்க்குறாங்க. ஆனால் கொஞ்சம் பயந்துட்டாங்க பசங்க. அப்படியே கிணறுலாம் சுற்றி பார்த்திங்கன்னா வாளியில் இறைக்கிற மாதிரி அந்த ரோலிங்லாம் இருந்துச்சு. இந்த சைடு பார்த்திங்கன்னா கார்டன்லாம் வச்சுட்டு நல்லா பீஸ்ஃபுல்லாக நல்லா இருந்துச்சு. கிணறு பாருங்கள், பசங்க வளைச்சி வளைச்சி பார்க்குறாங்க. இந்த கிணறு இவ்வளோ க்ளோஸ்அப்பில் பார்த்ததில்ல. அப்படியே சுற்றி சுற்றி பார்க்குறாங்க பசங்க. பார்த்துட்டு ஒன்று ஒன்று சொல்லி சொல்லி விளையாண்டுட்டு இருக்காங்க. நல்லா இருந்துச்சு கோவில். இது வந்துட்டு எங்கே இருக்குன்னா அந்த திருநின்றவூரில் இன்னொரு ஃபேமஸான கோவில் ஒன்று இருக்குது, பத்வாச்சல பெருமாள் கோவில். அதுக்கு பக்கத்தில் தான் அந்த கோவில் இருக்குது. பாருங்கள், அந்த ஏரிக்கு நடுவில் ஒரு சின்ன ஒரு கோவில் மாதிரி இருக்குது. இங்கே வருஷத்தில் ஒரு தடவை தெப்ப திருவிழா நடக்குமா. இது ஆனால் இது வந்து ஒரு இதில் ஒரு புராண கதையெல்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது சரியாக எனக்கு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாட்ச் பண்ணதுக்கு thanks. Bye.